மனுக்குலத்தின் வெற்றியின் நாள், விடுதலையின் நாள், வாழ்வின் நாள், மீட்பின் நாள் என்று சொல்லலாம். ஆம், ஈஸ்டர் வாழ்த்துக்கள். நம் ஆண்டவர் இயேசு நமக்காக உயிர்த்தெழுந்தார். யோவான் நற்செய்தி அதிகாரம் இருபது இறைவசனம் பத்தொன்பதிலே, அன்று வாரத்தின் முதல் நாள், அது மாலை வேளை, யூதர்களுக்கு அஞ்சி சீடர்கள் தாங்கள் இருந்த இடத்தின் கதவுகளை மூடி வைத்திருந்தார்கள். அன்புக்குரியவர்களே, பயத்தினால கதவை மூடி வைத்திருந்தார்கள். இன்று நாமும் பல சூழ்நிலைகளிலே பலவிதமான பயங்கள், பலவிதமான பத பதற்றங்கள், அதனால் நம் இதய கதவுகளை மூடி வைத்திருக்கின்றோம். ஆண்டவருக்காகவும் பரலோகத்திற்காகவும் திறக்க முடியாத அளவுக்கு உலகத்தின் வலிகளும் உலகத்தின் வேதனைகளும் நம்முடைய இதய கதவுகளை மூடி வைத்திருக்கிறது. இங்கேயும் அப்படிதான் சீடர்கள் யூதர்களுக்கு பயந்து கதவுகளை மூடி வைத்திருந்தார்கள். தொடர்ந்து வாசித்தோம் என்றால், அப்போது இயேசு அங்கு வந்து நின்று அவர்கள் நடுவில் நின்று உங்களுக்கு அமைதி உரித்தாக என்று வாழ்த்தினார். பயந்து மூடப்பட்ட கதவுகளுக்குள்ளே இயேசு வருகிறார். இன்று உங்கள் வாழ்க்கையிலே மூடப்பட்ட சூழ்நிலைகளுக்குள்ளே, அடைக்கப்பட்ட சூழ்நிலைகளுக்குள்ளே, முடிந்து போனது என்று நினைக்கக்கூடிய சூழ்நிலைகளுக்குள்ளே இயேசு வந்து நிற்பார். நின்று அவர் சொல்லக்கூடிய வார்த்தை, உங்களுக்கு அமைதி உரித்தாக. இந்த மூடப்பட்ட சூழ்நிலைகளுக்குள்ளே அஞ்சி இருக்கின்ற உங்களுக்கு அமைதி உரித்தாக என்று சொல்கிறார். ஆம் அன்பர்களே, முடிந்துவிட்டது என்று சொல்லக்கூடிய சூழ்நிலைகள் ஏராளம் உங்கள் வாழ்க்கையில் இருக்கலாம். இதை கேட்கிற யாரோ ஒருத்தருக்கு ஆண்டவர் விசேஷமான செய்தியாக சொல்கிறார், மகனே, உன்னோட உள் அறையிலே நான் உனக்கு அமைதியை தருகிறேன். முடிஞ்சு போச்சு என்று நினைக்கின்ற இடத்திலே ஆண்டவர் அமைதியை கட்டளையிடுகிறார். ஆம் அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் அமைதியை கட்டளையிடுகிறார். தொடர்ந்து இருபதாவது வசனத்தை நாம் வாசித்தோம் என்றால், ஆண்டவருடைய கைகளையும் கால்களையும் விலாவை எல்லாம் காட்டுகிறார். அப்பொழுது ஆண்டவரை கண்டதால் சீடர்கள் மகிழ்ச்சி அடைந்தார்கள். ஆகவே ஆண்டவரை பார்த்தா மகிழ்ச்சி, அதாங்க ஈஸ்டர். ஆண்டவரை பார்த்தா மகிழ்ச்சி. நம்ம ஆண்டவரை பார்க்கணும். ஆண்டவரை கண்டதால் சீடர்கள் மகிழ்ச்சி அடைந்தார்கள். ஆகவே எங்கே நிம்மதி, எங்கே நிம்மதி என்றாலும் நிறைய பேர் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அங்கே எனக்கு ஒரு இடம் வேண்டும். எங்க சந்தோஷம்? ஆண்டவர் தாங்க சந்தோஷம். உயிர்த்த ஆண்டவர் தாங்க சந்தோஷம். அவருடைய பிரசன்னம் தாங்க சந்தோஷம். அவருடைய அருகாமை தாங்க சந்தோஷம். ஆண்டவரை கண்டதால் சீடர்கள் மகிழ்ச்சி அடைந்தார்கள். உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம், நிம்மதி வேணுமா? உயிர்த்தவரை நான் பார்க்கணும். உயிர்த்தவரின் பிரசன்னம் என் இதயத்துக்குள்ள வரணும். உயிர்த்தவருடைய அருகாமை என் குடும்பத்துக்கு வேணும். உயிர்த்தவர் என் குடும்பத்தின் உள்ளறையிலே வந்து நிற்கணும். என்னோட கணவனுக்கு, என்னோட மனைவிக்கு, என்னோட பிள்ளைகளுக்கு, என்னோட பெற்றோர்களுக்கு, என்னோட உடன் பிறந்தோருக்கு உயிர்த்தவர் வந்து நிற்கணும். சந்தோஷத்தை கொடுக்கணும். ஆண்டவரை பார்த்தா சந்தோஷம். இன்று ஆண்டவரை பார்க்க முடியாதபடி பல விஷயங்கள் நம் கண்களை, அகக்கண்களை அடைத்து வைத்திருக்கிறது. ஆகவே கண்களை திறப்போம்.
ஆண்டவரை பார்ப்போம், அதிசயங்கள் அனுபவிப்போம். ஆண்டவரை பார்த்தால் சூழ்நிலைகள் மாறும். உயிர்த்தவரே, மகிமையோடு உயிர்த்தவரே, பாறைகளை உடைத்து தெரித்து மகிமையோடு உயிர்த்தெழுந்த ஆண்டவரே, உம்மை இன்று இந்த உலகம் பார்க்க வேண்டும். இன்று இந்த உலகம் உம்மை பார்த்தால் சூழ்நிலைகள் மாற வேண்டும். இந்த உலகத்திலே சந்தோஷம் இல்லப்பா, இந்த உலகத்திலே நிம்மதி இல்லை. காரணம், உலகம் உயிர்த்தவரை பார்ப்பதை விட மக்கி போகின்ற பொருட்களை பார்த்து கொண்டிருக்கிறது. இந்த உலகமும் உலகத்தில் வாழக்கூடிய நாங்களும் உம்மை பார்க்க வேண்டும், மகிழ்ச்சி அடைய வேண்டும். அதற்குரிய அருளை தாரும். அன்பர்களே, ஈஸ்டர் வாழ்த்துக்களை மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு உயிர்த்தவர் மகிழ்ச்சியை தருவார், உங்கள் குடும்பத்துக்கு சந்தோஷத்தை தருவார், உங்கள் குடும்பத்துக்கு ஆனந்தத்தை தருவார். மகிழ்ச்சியோடும் ஆனந்தத்தோடும் நீங்கள் வாழ உயிர்த்த ஆண்டவருடைய பரிசுத்த கால்கள் உங்கள் வீட்டின் உள் அறையிலே பட்டு கொண்டிருக்கிறது. அதை அனுபவியுங்கள். அவருடைய பரிசுத்த கால்கள், உயிர்த்தவருடைய பிரசன்னத்தை அனுபவியுங்கள். மகிழ்ச்சியின் ஊற்றுக்கள் வாழி பாயும். Praise the Lord. Hallelujah, hallelujah என்று சொல்லிக்கொண்டே அதிசயத்தை அனுபவிப்போம். வாழ்த்துக்கள்.